சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா மூணு வண்டி இது பாருங்க. சிவனும் சக்தியை சேர்ந்தா மாசுடா. அட்டகாசமா பாருங்க, செம மாசான கியூட் ஒன்று வந்து பாருங்க. அருமையான வண்டி, அதாவது சிவன் சக்தி மாசம் நல்லா இருக்கு பாருங்க. வண்டினா வண்டி நூற்றுக்கு நூறு சார், செமையான வண்டி. ஒரு வண்டி கியூட்டு, ஒரு வண்டி பார்த்தினாக்கா ஸ்பார்க்கு, ஒரு வண்டி பார்த்தினாக்கா ஹோண்டா சிட்டி, செமையான ஹோண்டா சிட்டி நச்சுன்னு இருக்கா. அட்டகாசமாக வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம், என் அன்பு மக்களுக்கோசம் சார். செமையான வண்டி. இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன் சார், நான் இந்த அளவுக்கு வாழ்கிறதுக்கு காரணமே யாரானாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க. ஏன் சொன்னா, ஒரு முறை நான் உக்காந்துருந்தேன். இன்னைக்கு பழைய நண்பரை பார்த்தேன். இன்னைக்கு நான் பாலிக சிநேக பார்க்கும்போது பார்த்தீனாக்கா அவரே வந்து என்னை பார்த்துட்டு பூரிச்சு போயிட்டாரு. ஏன்னாக்கா ஒரு இடத்துல நான் சோகமாக இருந்தேன். என்னடா சார் நான் சோகமாக என்னை கேட்டா போல. அப்போ கேட்கும்போது பார்த்தீனாக்கா, அடா வாழ்றதே வயசுல செத்துன்னும் போல் தோணுதா அப்படின்னு நான் அந்த வார்த்தை சொன்ன வார்த்தை நான். அப்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னான், டேய் மனுஷனா போந்தா என்னைக்குனா ஒரு நாள் சாவதான் வரப்போகுது, ஆனால் சாவணும் தோன்றேன்னு அவன் ஒருத்தன் நினைக்கிறான் பாரு, அவன் முன்னாட மட்டும் நீ சாவக்கூடாது. அதே மாதிரியே எவன் உன்னை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு, அவன் முன்ன நின்று வாழ்ந்து காட்டணும். நச்சுன்னு விட்டுறாதீங்க. இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், எவன் ஒருத்தன் நம்ம சார் நச்சுன்னு பாருங்க, அட்டகாசம் பண்ணி பாருங்க. கியூட்டு டிஎன் குன்றத்தூர் வண்டியை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர். இன்னைக்கு மார்க்கெட்டு மூணே கால் ரூபா மூணே முக்கா போய் நிற்குது. நான் தரப்போற ரேட்டே வேற, மூணு ஒச்சலாம் மூணு ரூபாய் இல்லை, ரெண்டு தொண்ணூறு கிடையாது, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நான் தரேங்க. பெட்ரோல் சூப்பராக வண்டியை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர். லோன் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் லோன் வாங்கலாம். அள்ளின்னு போ, அசத்திக்கோ. அட்ரஸ் பாருங்க, ஹோண்டா சிட்டி பாஸ் பாஸ் பண்ணினா தெரியாது என்ன சொல்றது நான். அடுத்து பாருங்க, ஹோண்டா சிட்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்கு sir. A C, power steering, power window, central lock, back wiper, ரெண்டு ஏர் பேக் சமா டமால் டமால், ஒரு ஏர் பேக்கும் இல்லை. நச்சு நல்லா இருக்கு, விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேருங்க. பணத்தை கல்ல காட்டுங்க, உன்னை கம்பெனி ஆகி தரேன். அடுத்து பாருங்க, ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, எட்டு மாடலு, ரெண்டு ஓனர், ஒம்பது ரிஜிஸ்டர். கஸ்டமர் ஒன்னே கால் ரூபா சொன்னார், ஒன்று முப்பது சொன்னார். ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூறு கிடையாது, எண்பத்தஞ்சு கிடையாது, எண்பது கிடையாது, எழுபத்தஞ்சு கிடையாது, எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இந்த வண்டி நான் தர்றேங்க. பெட்ரோல் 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 மூணு பெட்ரோல் வண்டி சூப்பராக விட்டுறாதீங்க. சரியான வண்டியை உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி, நல்ல தெளிவாக இருக்கு பாருங்க. உள்ள இன்ட்ரி இல்லை அதிகமாக இருக்க, டச் செட்லாம் இருக்குது. சரியான வண்டி, வண்டி தெள்ள தெளிவாக இருக்கு பாருங்க வண்டியா. யாரும் ரெண்டு நாற்பத்தஞ்சு தர முடியாது சார். நம்ம தரேன்னா என்ன தெரியுங்களா, எல்லாம் எடுத்து போனால் ஜாலியாக ஓட்டி போகணும் சார். பதினாறு மாடலு, இருபது வருமா முப்பது வரும்ல மைலேஜ், முப்பது வரும் மைலேஜ், இருபத்தஞ்சி சாடை வரும். இந்த வண்டி பாருங்க பதினெட்டு கொடுக்கும், பதினெட்டு இருபது கொடுக்கும். நல்லா சார் வண்டி, தெளிவான பாடி சார், நல்லா இருக்கு பாருங்க. உள்ள சீட்டு கவர் இன்டர்லாம் நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக பாருங்க. உள்ள பாடியில் என்ன வெறும் எழுபத்தி ரெண்டு ரூபாய் வண்டி தரேன். நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது வருஷம் டாப் மாடல் வண்டி தான். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே இருக்குது. கண்ணாடி மட்டும் கிராக், அதை வாங்கி போட்டுங்க, கம்மியாக தான் வரும். சரியான வண்டி, மூணுமே பெட்ரோல் வண்டி தான். விலை கம்மி கம்மியாக கொடுத்து பேரால போச்சு. நல்லா எடுத்து போனால் சார், நல்லா இருக்கணும் சார், நல்லா விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதே மாதிரி பாருங்க, லோ பட்ஜெட் சரவணன் சேனல் அது போடலாம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் போட்டால் அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் லைவாக வரும். ஒன்றும் இல்லை, ஒரு சீப்பு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, உக்காந்து நான் வியாபாரம் பண்ணினே இருக்கும்போது ஒரு பாய் சார் வந்தார். நேரம் வந்தா <laughs> சரவணா சூப்பராக சரவணா அப்படின்னாரு. சித்து வந்து சரவணா உன்னை பார்த்தா சிங்கம் மாரி சரவணா, எப்படி ஆஃபீஸில் சிங்கம் மாரி இருக்கிற, வீட்டுக்கு போனா அப்படின்னா வீட்டில் சிங்கம் தான், என்ன ஒன்றாக்கா அந்த சிங்கத்து மேலே பத்திரகாளி ஏந்து ஆடுது, அதான் ஒன்று. என்ன பண்ணுறது, வாழ்க்கைனா அப்படி தான், நல்லா அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தான். எப்படியா, அதாவது ஆஃபீஸில் சிங்கம், வீட்டில் சிங்கம், ஆனால் சிங்கத்து மேலே பத்திரகாளியே ஏந்து ஆடுது. எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.